அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான ஆளுமையின் பிறந்த நாள் தான். ஜனவரி நான்கு ஆயிரத்தி எட்நூற்றி ஒம்பது ஒரு பிரெஞ்சுக்காரராக இருந்த லூயி பிரெயில் என்பவர் இன்று பிறந்த நாள். யார் அந்த லூயி என்று பார்த்தால், பார்வையற்றவர்களுக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய மிகப்பெரிய கருவியை கண்டுபிடித்தவர். அதாவது இவர் இளம் வயதில் மூன்று வயது இருக்கின்ற ஒரு கண் இழந்த பிறகு அது பரிவு கண் மூலமாக இன்னொரு கண்ணும் இழக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அன்றைய காலகட்டத்தில் அவர் சரியாந்திர மருத்துவ நிலைகளை அறியாமல் இந்த கண்ணை இழந்திருக்கிறார். அப்பொழுது அவர் ஒரு பார்வையற்றவர்களுக்கான கல்வி கருவியாக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த புள்ளி எழுத்துக்களை ஒன்றிலிருந்து ஆறு புள்ளி கொண்ட புடைப்பு புள்ளிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த புள்ளி எழுத்தை, அதாவது பார்வையற்றவர்கள் தடவி அதன் புள்ளிகளை வைத்துக்கொண்டு எழுத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு கருவியை கண்டுபிடித்தவர். அவரின் கண்டுபிடிப்பை பாராட்டி பல உலக நாடுகள் அவர்களுக்கு நினைவு நாணயங்களையும் நினைவு பரிசுகளையும் வழங்கியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் ஆளுமைக்கு இந்த இந்திய அரசும் அஞ்சல் தலை இந்திய நாணயங்கள் ரெண்டு ரூபாய் நாணயத்தையும் வெளியிட்டிருப்பது சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பார்வை அற்றவர்களுக்கு ஒரு கல்வியை தந்த பெருமகனார் இவர். இவருடைய விழாவை நாம் யாரும் கொண்டாடுவது இல்லை. இவரை பற்றியான தகவல்களை நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு உயர்ந்த ஒரு உன்னதமான ஒரு செயலை செய்து பார்வையற்றவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தவர் தான் இந்த லூயி பிரெய்லர். அவர் கண்டுபிடித்த கருவி, அதாவது அவர்கள் கற்பிக்கக்கூடிய மொழி கருவி பிரெய்லி மொழி என்கிற அந்த கருவியை கண்டுபிடித்திருக்கிறார். இவருடைய பிறந்த நாளை இந்த உலக நாடுகள் கொண்டாட வேண்டும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.